வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திராஷ்டமம்னா என்ன, சந்திராஷ்டம நாள்ல என்ன செய்யக்கூடாது, அதற்கான பரிகாரம் என்ன, ராசிப்படியும் நட்சத்திரப்படியும் எளிமையாக சந்திராஷ்டம நாட்களை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்களை எந்த நேரத்தில் என்ன காரியங்கள் செய்யலாம், எந்த காலகட்டத்தை தவிர்க்க வேண்டும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பல வழிமுறைகள் இருக்கு. அந்த வகையில காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு நடைமுறை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் என்பது 2.25 நாட்கள் கொண்டது. இந்த நாட்கள்ல புதிய முயற்சிகள், சுபகாரியங்கள் இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். ஒருவர் பிறந்த ராசியிலிருந்து 8வது ராசியில் எந்த தினம் சந்திரன் சஞ்சரிக்கிறாரோ அன்றைய தினம் சந்திராஷ்டமம் ஆகும். அஷ்டமனம் என்றால் 8, சந்திராஷ்டமம் என்றால் சந்திரன் 8இல் இருப்பதாகும். இது அடிப்படையில் ஜோதிட இலக்கண விதி. நம்முடைய முன்னோர்கள் ராசியை கருத்தில் வைத்து சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது 8வது ராசி என்று பெயரிட்டார்கள். எனவே சந்திராஷ்டமத்தை ராசி ரீதியாக பார்ப்பதே சிறந்தது. சந்திரன் இருக்கும் ராசியை குரு பார்த்தால் சந்திராஷ்டமம் பாதிப்பு கிடையாது. அதில் குருவின் நேரடியான 7ஆம் பார்வை ஆகவே ஆகாது. மற்ற 5, 9 ஆகிய பார்வைகள் தோஷத்தை நீக்கும். இது குரு பார்வை கணிதம் கோச்சாரத்திற்கு மட்டுமே பொருந்தும். சந்திராஷ்டம தினத்தன்று அமாவாசையாக இருந்தாலும் சந்திராஷ்டம தோஷம் இல்லை. பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 16, 18வதாக வரும் நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டமம் தோஷம் இல்லை. 16வதாக வருகின்ற மைத்திரத்தாரை, அதாவது நட்பு நட்சத்திரம் என்றும், 18வதாக வருவது பரம மைத்திரம், அதாவது நெருங்கிய நட்பு என்றும் மேலும் சாதகமானது என்றும் நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். 17வது நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தோஷம் உண்டு என்பதால் நாள்காட்டிகள் அந்த 17வது நட்சத்திரத்தை மட்டுமே சந்திராஷ்டமமாக கூறியுள்ளது. 15, 19 ஆகிய நட்சத்திரங்களில் சந்திரன் இருக்கும்போது அது அஷ்டம ராசியாக அமைவதால் சந்திராஷ்டமம் ஆகிவிடுகிறது. முடிவாக சந்திராஷ்டம நாட்களான 2.25 நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் புதிய முயற்சிகளும் செய்யாமல் ஒதுக்கி விடுவது நல்லது. அதே நேரம் வேறு வழியில்லாமல் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்படும் பொழுது மேற்கொண்ட விதி விலக்குகளை ஆராய்ந்து செய்வது நல்லது.
சந்திராஷ்டம தினங்கள்ல எந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்கள்ல நமது மனமும் எண்ணங்களும் தெளிவாக இருக்காது. சந்திராஷ்டம தினத்தில் முக்கிய பேச்சுவார்த்தைகளை தவிர்த்து விடுவது நல்லது. திருமணம் போன்ற சுப செயல்கள் நிர்ணயிக்கும் போது மணமகள் மணமகன் ஆகிய இருவருக்கும் சந்திராஷ்டம தினங்கள் இல்லாத நாட்களாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்கள்ல புதிய தொழில் துவங்குதல், புதிய முயற்சிகள் செய்தல் போன்றவற்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கிரகப்பிரவேசம், பால் காய்ச்சுதல், வளைகாப்பு போன்ற சுப செயல்களை சந்திராஷ்டம தினத்தில் தவிர்ப்பது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள்ல வாகனங்களில் வேகம் குறைத்து நிதானத்துடன் செல்வது நல்லது. பணிபுரியும் இடத்தில் பதட்டம், கோபம், ஒரு விதமான சோம்பல், மறதி போன்ற வாக்குவாதங்கள் தோன்றலாம். அதனால் இந்த மாதிரியான செயல்கள்ல நிதானங்களை கடைபிடிப்பது நல்லது. இப்போ சந்திராஷ்டமத்தை ராசிப்படி எப்படி ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். கோச்சாரத்தின்படி எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எந்த ராசியில் இருந்தால் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறத பத்தி தெரிந்துக்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திரன் தனுசில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் மகர ராசியில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். கடக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் கும்ப ராசியில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திரன் மீன ராசியில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திரன் மேச ராசியில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கும் பொழுது சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது சந்திராஷ்டமம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் கடகத்தில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் சிம்மத்தில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சந்திரன் கன்னியில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். மீன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் துலாம் ராசியில் இருக்கும்போது சந்திராஷ்டமம். இப்போ நட்சத்திரத்தின்படி எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத பத்தி பார்க்கலாம். பிறந்த நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும் நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இப்போ ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு 17வதா வரக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுஷம் சந்திராஷ்டம நட்சத்திரமாகும். இந்த மாதிரி மித்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரம் வந்தால் சந்திராஷ்டமம் என்பதை பத்தி பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுஷம் சந்திராஷ்டம நட்சத்திரம். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டை நட்சத்திரம்.
கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மூலம் நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பூராடம் நட்சத்திரம் சந்திராஷ்டமம். மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருவோணம் நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அபிட்டம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சதயம் நட்சத்திரம். ஆயுள்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பரணி நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரோஹிணி நட்சத்திரம். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூசம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயுள்யம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூரம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திரம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஹஸ்தம் நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுவாதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம் நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோல சந்திக்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.